ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். வணக்கம். ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் கிராம நிர்வாக அலுவலர்கள் VAOன்றவங்க முறையாக செயல்படலை, சர்டிஃபிகேட் ஒழுங்காக கொடுக்கல, இல்லை ஆஃபீஸ்லேயே இருக்கிறது இல்லை, இல்லை தவறான உத்தரவு ஏதாவது மனு கொடுத்து நடவடிக்கை எடுக்கலை, இல்லை தவறான விஷயங்கள் காசு கேட்டாங்க போனாங்க வந்தாங்கன்னா அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு குழு இருக்குது. அந்த குழு என்னென்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், தேவையான நீங்கள் போய் பார்த்துக்கங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வேணாலும் நாங்கள் தரோம், பார்த்துக்கங்க. அந்த குழுவுக்கு நீங்கள் பண்ண முகவரி தெரியல, மாவட்ட ஆட்சியருக்கு நீங்கள் அட்ரஸ் பண்ணி முகவரிட்டு அந்த அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் பேரே போட்டு, இது மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த ஊரோ, தேனி மாவட்டம் தேனி மாவட்டம், இல்லை சேலம் மாவட்டம் சேலம் மாவட்டம், மதுரை மாவட்டம் மாவட்டம் போட்டு அனுப்பிச்சிட்டு உங்கள் குறைகளை பதிவு தபால் அனுப்பிச்சிட்டு நடவடிக்கைகள்லாம் அப்புறம் RTI போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் இது மாதிரி பயன்பட்டுருக்காங்க. அதே மாதிரி நம்ம போட்ட வீடியோ பார்த்துட்டு தேனி மாவட்டத்தை சேர்ந்த ராமகிருஷ்ணன், அவர் ஒரு சமூக ஆர்வலர், RTI ஆர்வலர். அந்த பகுதியில் நிறைய விஷயங்கள் சமூகத்திற்காக சமுதாயத்திற்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காரு. அவர் வந்து என்ன சொன்னார் என்கிட்ட, எனக்கு அண்மையில் ஃபோன் பண்ணியிருந்தார். இந்த மாதிரி நீங்கள் போட்ட விஷயத்தை விஓ நிர்வாக குழு இருக்குன்ற ஒரு விஷயமே எனக்கு தெரிஞ்சு அதை பயன்படுத்தி நடவடிக்கை எடுக்க வச்சுருக்கேன், இந்த விஷயத்தை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். அதனால் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பக்கம் இருக்குது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், தமிழில் தான் இருக்குது, நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். புகார்: தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வருவாய் கோட்டம் போடி நாயக்கர் வட்டம் மேல சொக்கநாதபுரம் கிராமம் பிரதமர் வீடு கட்டும் PMAY 2018 திட்டத்தின் கீழ் மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி செயல் அலுவலரால் ஜெயராமன் மனைவி பாக்யலட்சுமி என்பவருக்கு அனுமதி வழங்கி வீடு கட்டி வருவதாகவும், ஏற்கனவே வீடு உள்ளவருக்கு வழங்கி முறைகேடு நடப்பதும் கிராம உள்ளவருக்கு அனுப்பப்பட்ட புகார் மனு நடவடிக்கை எடுக்காது குறை தீர் குழு மூலம் விசாரணைகள் செய்யப்பட்டது, தொடர்பு அலுவலருக்கு நடவடிக்கை மனுக்கள் அனுப்பி வைத்தல் அப்படின்னு போட்டுட்டு ராமகிருஷ்ணன் என்பவர் போடி நாயக்கனர் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் கொடுத்த அந்த மனு விஷயத்தை பார்வையில் சொல்லி போட்டிருக்காங்க. அப்புறம் குறை தீர்க்கும் குழு கூட்டத் தலைவர் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் நீலம் அவர்களால் நடத்தப்பட்ட விசாரணை நடவடிக்கை குறிப்புகள் ஏ8 நாக்கா எண் 24/4/2025. அதாவது ஏற்கனவே பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் வீடு இல்லாதவங்களுக்கு தான் வீடு கட்டுறதுக்கு பரிந்துரை பண்ணுவாங்க நடவடிக்கை. வீடு இருக்கிறவங்களுக்கு காசு கொடுத்து ஒரு சர்டிஃபிகேட் வீடு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, எல்லாம் பண்ணியிருக்காங்க. இவர் விஏஓட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, விஏஓ எந்த நடவடிக்கை எடுக்கலை. அப்புறம் நம்ம கொடுத்த இந்த விஷயத்தை வச்சு இந்த கிராம நிர்வாகங்கள் மீதான நடவடிக்கை குழு ஒன்று இருக்கு இல்லையா, அதுக்கு கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, என்ன சொல்கிறாரு, குறை தீர்க்கும் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்முக உதவியாளர் நிலம், அவர் தான் வந்து இந்த VAO மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அதிகாரிக்கான ஹெட்டு அவர் தான். அவர் தான் என்ன சொல்கிறாரு, இவர் பண்ணதெல்லாம் தப்புன்னு தெரியுது, VAO பண்ணது தப்புன்னு தெரியுது, ஆனால் நடவடிக்கை எடுக்கிறது கீழ் வந்து பார்வையில் ரெண்டில் காணும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. தங்கள் துறை சார்ந்த மனிதர்கள் நடவடிக்கை யாருக்கு எதிரான உதவி இயக்குனர் பேரூராட்சிகள், செயல் அலுவலர் மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி போடி நாயக்கனூர். ஆனால் நீங்கள் நடவடிக்கை எடுத்து எங்கள் விஷயத்தை தெரிவிங்க அப்படின்னு சொல்லி குறை தீர்க்கும் குழு தலைவர் மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் நிலம் மாவட்ட ஆட்சியர் தேனி. ஒரு சட்டத்தை எப்படி பயன்படுத்தி எப்படி உத்தரவு வாங்கியிருக்காரு பாருங்கள். பாருங்கள், இதில் இதுதான் அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், தமிழ் தான் இருக்குது, படிச்சிங்க. குறை தீர்க்கும் குழு கூட்டம் தலைவர் மாவட்ட நேர்முக நிலம் அவர்கள் நடத்தப்பட்ட விசாரணை நடவடிக்கை குறிப்புகள் 24/4/2025. சும்மா சின்ன விஷயம் மட்டும் படிச்சு மீதி நீங்கள் படிச்சிங்க. குழு விசாரணை தேனி மாவட்ட வருவாய் அலகு குறை தீர்க்கும் குழு தலைவர் மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் நிலம் மற்றும் குழு உறுப்பினரான அலுவலக மேலாளர் பொது மற்றும் அலுவலக மேலாளர் குற்றவியல் ஆகிய போடி நாயக்கனூர் வட்டம் மேல அழகசாமி தெரு என்ற முகவரினைச் சேர்ந்த ராமகிருஷ்ணன் என்பவர் மேல சொக்கநாதபுரம் கிராம நிர்வாக அலுவலர் மீது அளித்துள்ள புகார் தொடர்பாக குழுவின் தலைமையில் 22/4/2005 3:30 மணியில் விசாரணை நடத்தப்பட்டு குழுவில் கீழ்கண்ட அலுவலர்கள் கலந்து கொண்டனர். யார் தெரியும்னா மாவட்ட ஆட்சியர் நேர்முக உதவியாளர் நிலம் அவர் கலந்துக்கிட்டார், உறுப்பினர் அலுவலக மேலாளர் பொது, அப்புறம் உறுப்பினர் அலுவலக மேலாளர் குற்றவியல் தேனி இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல சொக்கநாதபுரத்தில் வீடு கட்டவங்களுக்கு ஏற்கனவே வந்து வீடு கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க, ஆனால் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி 13/1/2023 மேல சொக்கநாதபுரம் தேனி மாவட்டம் மேல சொக்கநாதபுரம் முன்னாள் கிராம நிர்வாக ராஜாமணி என்றவருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் அவர் வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்திருக்காரு. இது வந்து அரசு பணியாளர் நடத்தை விதிகளின்படி அலட்சியமாக இருந்திருக்காரு, நடவடிக்கை செய்யலை, ஆனால் அவர் நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த புகார் வந்து என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, தகவல் உரிமை சட்டத்தில் அந்த ரெக்கார்டெலாம் பார்க்கணுன்னு கேட்டிருக்காரு. இப்போ தற்போதைய VAO வந்து கண்ணன் அவருக்கும் இந்த புகார் காப்பி போயிருக்குது. அவரும் வந்து அலட்சியமாக வந்து நடவடிக்கை எடுக்காதால கடைசியில் நிறைய விஷயங்கள் இருக்குது இதில். இந்த வாக்குமூலம்லாம் வாங்கியிருக்கிறாங்க, அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் படிச்சேன்னா நிறைய டைம் ஆகும். நீங்கள் தமிழில் இருக்க எடுத்து படிச்சுக்கங்க. கடைசியில் இந்த முடிவு என்ன எடுத்தாங்க அதை மட்டும் சொல்கிற மாதிரி அவங்க. குறை தீர்க்கும் குழு விசாரணை அடிப்படையில் கீழ்கண்டவாறு நடவடிக்கை எடுக்க குழுவால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் வீடு கட்டும் திட்டத்தில் நடைபெற்றுள்ள முறைகேடு குறித்து புகார்தாரர் அளிக்கப்பட்டுள்ள மனு மீது உரிய விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க உதவி இயக்குனர் பேரூராட்சி மற்றும் செயலர் மேல சொக்கநாதபுரம் பேரூராட்சி அவர்களுக்கு கடிதம் வைக்கவும். 2. மேல சொக்கநாதபுரம் முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் திரு ராஜாமணி அளித்துள்ள வாக்குமூலத்தில் வேலை அதிகப்படியான நிலையினாலும் இக்கடிதத்தின்படி சற்று கவனக்குறைவினால் உரிய காலத்தில் பதில் தரவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். சார் ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர் ஆகியோர் கிராம நிர்வாக அலுவலருக்கு பொதுமக்களிடமிருந்து வரப்பெறும் மனுக்களுக்கு உரிய காலத்தில் நடவடிக்கை எடுக்கும். மேலும் பொதுமக்களின் நல்ல அணுகு நடந்து கொள்வதற்கு போதிய விழிப்புணர்வு நடத்தும் பிரதி மாதம் கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாங்க. கிராம நிர்வாக பொது தகவல் என்பதற்கு உரிய ஆவணங்களை பிறப்பிக்க மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கு ஆணைகள் பரிந்துரைக்கப்படுகிறது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த விஓ பேரில் நடவடிக்கை எடுக்க சொல்லிட்டாங்க. இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. பழைய விஓ புது விஓ ரெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் என்ன சொல்லியிருக்காங்க, ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காங்க. இந்த இது மூலியமாக ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் இப்போ அந்த தேனி மாவட்டத்தை பொறுத்தவரையில் சொல்லியிருக்கிறதுக்குன்னா, பிஓ வந்து ஒரு பொது தகவல் அதிகாரி தான். ஆர்டியில் அவர்கிட்ட மனு போட்டால் அவர் பதில் கொடுத்து தான் ஆகணும். அதுக்காக டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் DRO மாவட்ட அலுவலர் வந்து இதுக்காக ஒரு உத்தரவு பிறப்பிக்கணும் அப்படின்னு பரிந்துரைக்கப்படுறதுன்னு போட்டிருக்கிறாங்க. ராஜாமணி கிராம நிர்வாக அலுவலர் பழைய இது புது விஏஓ மேலசொக்காத கண்ணன் அவங்களெல்லாம் காப்பி போட்டிருக்காங்க. இதை தெளிவாக சொல்லியிருக்காங்க. ரெண்டு விஏஓ மேலேயும் நடவடிக்கை எடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த வாக்குமூல விஷயங்கள்லாம் இருக்குது. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, Court க்கு போகாமல் அலையாமல் எங்கேயும் போகாமல் நம்ம சொன்ன வழிமுறைகளை கடைப்பிடிச்சா நடவடிக்கை எடுக்காத விஓ மேலேயும் நடவடிக்கை எடுக்க முடியும். நம்ம என்ன பரிகாரம் எதிர்பார்க்க நினைக்கிறோமோ அதையும் பெற முடியுன்றதுக்கு இந்த ராமகிருஷ்ணன் தேனி போடி நாயக்கரை சேர்ந்த ராமகிருஷ்ணனுடைய ஒரு அருமையான முயற்சி. நம்ம வீடியோவை பார்த்துட்டு அவர் நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காரு. யார் யாரெல்லாம் இதை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களோ அவங்களும் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணம் இந்த நடவடிக்கை எடுத்த அந்த விவகாரம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். யார் யாருக்கெல்லாம் பயன்படுமோ அவங்களாம் எடுத்து பயன்படுத்துங்க. இந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கூடாது. இந்த விஷயம் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நன்றி, வணக்கம்.